ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த நாளாவது நல்ல நாளாக இருக்குமா அப்படின்னு ஏங்கி தவித்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய துலா ராசிக்காரங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க. எப்பவுமே எல்லோரையும் மதித்து நடக்கிறதுல மற்றவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாக தான் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. ஆசைக்கும் யதார்த்தத்துக்கும் இடையே உள்ள இடைவெளியை அறிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்களாக நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. மற்றவர்களுடன் ரொம்ப எளிதாக பழகக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. எல்லோரையும் எளிதில் புரிந்து கொள்வாங்க. மற்றவர்கள் நினைப்பதை கூட நம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதை தானே நினச்ச அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கெட்டதையும் நல்லதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களா நம்மளுடைய துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா துலா ராசிக்காரர்களுடைய அந்த சின்னம் பார்த்தீங்களா, அந்த சின்னத்தில் என்னது அந்த தராசு, இது இந்த அளவுக்கு நல்லது இருக்குது, இதில் இந்த அளவுக்கு கெட்டது இருக்குது அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்து சொல்லக்கூடியங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரியத்துடன் திட்டங்களை தீட்டி செயல்படுவதில் வல்லமை நிறைந்தவங்க தான் நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் லாபாதிபதியான சூரியன் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகளை அனைத்தையும் விலக்குவார். வருமானம் பல மடங்கு உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் உங்கள் வீடு தேடி வர இருக்குது. பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய இடத்துல இடமாற்றமும் பதவி உயர்வும் நிச்சயமாக கிடைக்கும். குருவின் பார்வை விரய மற்றும் தன குடும்ப சுகஸ்தானத்தில் உண்டாவதுனால வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடைபெறும். அதுக்காக கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விற்க முடியாமல் நீண்ட நாளாக இருந்த ஒரு பொருள் கூட இந்த மாதத்தில் விற்பனையாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. நிம்மதியான உறக்கமும் சந்தோஷமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் கூட விலக ஆரம்பிக்கும். பண வரவில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய தாய் வழி உறவுகளால் நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் உடல்நிலையில் இருந்த ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. போட்டியாளர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயல்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் காவல்துறையில் பணிபுரிந்துட்டு இருக்கீங்க, மேல் இடத்துல இருக்கிற ப்ரெஷர் தாங்க அதிகமாக கொஞ்சம் கொடுப்பாங்க, கவனமாக இருங்க. அதனால் ஒரு சிலர் முடிவு தவறான முடிவுகள்லாம் எடுப்பீங்க, கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த டைமு கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. உங்களுக்கு ஜூலை முப்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு அருகில் உள்ள கருமாரியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நன்மை அதிகரிக்கும். நம்பிக்கையோடு அருகில் இருக்கிற கருமாரியம்மனை இந்த ஆடி மாதத்தில் வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. நம்பிக்கையோடு வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக தீரும். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி அமைய போகுது தெரியுமா? யோகக்காரகனான உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால லாபாதிபதி சூரியன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி ஓடப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்புகளை சந்தித்து வந்த உங்களுக்கு, அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் உடல் நலத்தில் நிறைய பாதிப்புகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி உங்களை விட்டு விலகி ஓட போகுதுன்னே சொல்லலாம். நோயினால் ரொம்ப நீண்ட காலமாக படுத்துக்கிட்டு இருந்தவங்க கூட இனி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்துடன் செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகளெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டுட்டு இருந்த ஒரு திருமண தடை கூட இனி நீங்க போகுது.
உத்தியோகத்தில் கூட ஒரு சில பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த மாதத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றமோ பதவி உயர்வோ கிடைக்கலாம். விற்பனை ஆகாமல் தேங்கி இருந்த ஒரு பொருள் கூட இந்த மாதத்தில் நல்ல ஒரு விற்பனையாகும். இதனால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் எதிரிகளால் ரொம்ப நெருக்கடி கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க கூட இனி உங்களை விட்டு விலகி ஓட ஆரம்பிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இந்த மாதத்தில் முடிய போகுது. நினைத்ததை சாதித்து கொள்ள இந்த மாதம் ஏற்ற மாதம் நம்மளுடைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. அதற்காக நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூலை முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக உங்களை விட்டு விலகி ஓட ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிரிகளும் உங்களை விட்டு விலகி ஓட ஆரம்பிப்பாங்க. நம்பிக்கையோடு இதை மட்டும் செய்துக்கிட்டு வாங்க. துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சகல அதிர்ஷ்டத்துடன் வாழும் உங்களுக்கு ஆடி மாதம் முப்பது நாளும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் ராகு, சூரியன், குருவோட பார்வை இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மையை வழங்குற இடத்துல இருக்காங்க. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் நினைக்கிறது அனைத்துமே நடைபெறும். அரசு வழியில் நீங்கள் ஏதாவது முயற்சி செய்துட்டு இருந்தீங்க, வேலைக்காக முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு ஏதாவது அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சட்ட சிக்கல்லாம் ஒரு சிலர் மாட்டியிருப்பீங்க, அது எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. சட்ட சிக்கலில் இருக்க உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்கும் இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மேல் அதிகாரிகள் மூலியமாகவும் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வோ அல்லது பாராட்டோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்தும் இந்த மாதத்தில் விலகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். அம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. மேலை நாடு தொடர்பான விஷயங்கள் கூட உங்களுக்கு லாபகரமாக தான் இந்த மாதத்தில் அமைய போகுது. தொழிலில் இருந்த நெருக்கடியும் விலக ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலரெல்லாம் தொழிலில் ரொம்ப அக்கறை செலுத்தி ஈடுபடுவீங்க. அதனாலேயே இந்த மாதத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. இந்த மாதத்தில் ஜூலை முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். நம்பிக்கையோடு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறதும் சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you நண்பர்களே.